V R S A seventy five நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஆட்டுக்கால் பாயா செய்ய போகிறோம். வாங்க ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆட்டுக்கால் வாங்கிட்டோம். வாங்கிட்டு வீட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா ஒரு சுத்தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஆட்டுக்காலை கழுவி எடுத்துட்டு நல்லா சுத்தமாக ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துட்டு வீட்டில் இருக்க ஒரு குக்கரை எடுத்துக்கோங்க. குக்கரை எடுத்துகிட்டு அந்த குக்கரில் நம்ம கழுவி வச்சதை போட்டு அதுக்கு மேலே என்ன ஆட் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆல்ரெடி நாங்கள் அரைச்சி வச்சுருக்கோம். ஏற்கனவே அரைச்சி வச்சதை எடுத்து ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. அது கூட வந்து மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வந்து கலரி விட்டுக்கோங்க. கையில் நல்லா கலரி விட்டு கொஞ்சோண்டு தண்ணி வந்து அது முழுகிற அளவுக்கு, மூச்சு வாங்குற அளவுக்கு, திணற அளவுக்கு மேலே ஊற்றிட்டு ஃபுல்லாக வச்சு குக்கரில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு குக்கரில் வச்சு ஒரு மூணு விசில் வச்சுக்கோங்க. மூணு விசில் வச்ச உடனே அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணுன்னா குக்கரை வந்து மூணு விசில் வந்துட்டோன்னே அடுப்பை வந்து சிம் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் வெயிட் பண்ணணும். பதினஞ்சு நிமிஷம் சிம்மில் விட்டுருங்க. அதுக்கப்புறம் அது விசில் அடிச்சுட்டே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா வெந்துடும். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. பத்து வந்து உரிச்ச பூண்டு வச்சுருக்கோம். இஞ்சி ஒன்று கட் பண்ணது, பச்சை மிளகாய் மூணு, தக்காளி ஒரு ஒன்றரை தக்காளி போட்டுக்கோங்க. போட்டு ஒரு கடாயை எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா வந்து நாங்கள் போட்டு வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, அந்த இஞ்சி துண்டு எல்லாமே நல்லா வதக்கணும். நல்லா வந்து எண்ணெய் வந்து ஊற்றிட்டு மீடியமான ஒரு ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து வதக்கிட்டே இருங்க. கண்டினியூஸாக வதக்குனீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா கலர் உங்களுக்கு சேஞ்ச் ஆகுது தெரியும். நல்லா ஒரு ப்ரௌனிஷ் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருங்க. மீடியமான சிம்மில் வச்சுட்டு பக்கத்துலேயே இருந்து நல்லா வதக்குனீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பட்டை, இலை, லவங்கம் அதெல்லாம் கொஞ்சம் போட்டிங்கன்னா போட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் நல்லா வதக்கி விடணும். மசாலாவோட நல்லா வந்து எல்லாமே வந்து சேர்ந்து வரும். நல்லா வதக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கலரு மாறுறது உங்களுக்கே தெரியும். இப்போ நல்லா ஒயிட்டாக இருந்தது லைட் ப்ரௌனிஷாக வந்து கலர் மாறும். கலர் மாறிட்டு அதுக்கப்புறம் ஒரு அந்த தக்காளி வச்சுருந்தோம், தக்காளியை நல்லா வந்து நசுக்கி லைட்டாக நசுக்கி போட்டு விட்டுருங்க. போட்டுட்டு தக்காளி போட்டோடனே நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலரிக்கோங்க. கலரிட்டு அது கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா திருப்பி அதே மாதிரி உங்களுக்கு வந்து நல்லா தக்காளியும் வந்து நல்லா வெந்துடும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிறது தெரியும். நல்லா ஒரு ப்ரௌனிஷ் கலர் வந்துடுச்சு. வந்தவுடனே உங்களுக்கு கடாய் எடுத்துகிட்டு இது வந்து என்ன பண்ணோன்னா நம்ம மிக்சியில் வந்து நல்லா அரைச்சிட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு கடைசியில் அந்த இதில் குழம்புல ஊற்றணும். நல்லா பார்த்தீங்கன்னா இப்போ தெளிவாக தெரியும் பாருங்கள், கலர் வந்து நல்லா ஒரு சிவந்து பொன்னிறமாக வந்துடுச்சு. இந்த கலர் வர வரைக்கும் நீங்கள் நல்லா கலரிட்டே இருக்கணும். அடுப்பும் சிம்மில் வச்சுட்டு இருக்கணும். இதுக்கப்புறம் கலர்னதை வந்து நல்லா ஃபேன் காற்றுல வந்து நல்லா ஆற வச்சுடுங்க. ஆற வச்சுட்டு குக்கரை நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஒரு வாசனையோட ஒரு மணமணன்னு இருக்கும். இது என்னென்னா காலையில் இருந்தோன்னா நீங்கள் திருப்பியும் ஒரு மூணு விசில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சா தான் நல்லா வந்து ஆட்டுக்கால் வேகும். நீங்கள் ரெண்டு டைமும் ஆட்டுக்கால் வந்து குக்கரில் வச்சு நல்லா வேக வைக்கணும். நைட்டும் நான் சொன்ன மாதிரி மூணு விசில் கால் ஹவர் வந்து சிம்மில் வைக்கணும். திருப்பி அதே மூடி வச்சிடணும் நைட்டு. காலையில் எழுந்தோடனே பார்த்தீங்கன்னா திருப்பி ஒரு ரெண்டு விசில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு வந்து க கால் வெந்துட்டுருக்கும். ஒரு வானொலி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா வந்து எண்ணெய் வந்து சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணு. சோம்பு கொஞ்சம் ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. சீரகம் ஒரு கைப்பிடி எடுத்துகிட்டு கடுகு கொஞ்சம் எடுத்து போட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. நல்லா வதக்கினோன்னா கருவேப்பிலை வந்து கொஞ்சம் கைப்பிடி எடுத்து போட்டு நல்லா வதக்கிட்டு மீடியமாக வச்சுக்கோங்க, சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தா அந்த மிக்சியில் இருக்க அந்த பேஸ்ட்டை வந்து நல்லா போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அது மிக்ஸ் ஆகிற மாதிரி கலரி விட்டுக்கோங்க. அந்த பேஸ்ட்டை வந்து நல்லா மிக்ஸ் ஆகி கொஞ்ச நேரம் கொதிக்கும் போது அதோட ஸ்மெல்லுலாம் இருந்ததுன்னா ஸ்மெல்லெல்லாம் போயிடும். நல்லா வந்து கொதித்த உடனே பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா கொதிக்குது. தண்ணியை ஊற்றி கொஞ்ச நேரம் வந்து இன்னொரு கொதிக்க வச்சிங்கன்னா நல்லா கொதி வரும். உங்களுக்கு கொதி வந்தோடனே அந்த குக்கரில் நம்ம வச்சுருந்த அந்த ஆட்டுக்கால் இருக்கும். அந்த ஆட்டுக்காலை எடுத்து நீங்கள் வந்து குழம்புல போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடும். மிக்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வாசனை பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு சுவையோடு இருக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டும் இது. ஆட்டுக்கால் வந்து மாதத்தில் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி சாப்பிட்டிங்கன்னா ஒரு நல்ல முட்டிக்கெலாம் நல்லது, காலுக்கெலாம் நல்லது. நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உடம்புல வந்து ஒரு மாற்றம் தெரியும். ஒரு நல்ல ஸ்ட்ரென்த் இருக்கும். ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு தான் சொல்லுவேன் நான் ஆட்டுக்கால் பொறுத்த வரைக்கும். ஒரு நல்ல ஒரு சைட் டிஷ்ஷும் இருக்குது. இது நல்லா அந்த குக்கரில் வந்து ஊற்றிட்டோன்னே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பேஸ்ட்டோட மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வச்சிங்கன்னா நல்லா ஒரு கொதி வரும். கொதி வந்தோன்னா நல்லா நுர வர மாதிரி வரும் உங்களுக்கு. பார்த்துட்டோன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ரெண்டு ஸ்பூன் பெப்பர் எடுத்து பெப்பர் எடுத்து அதில் போட்டிங்கன்னா போட்டு நல்லா கலரி விட்டுருங்க. கலரி விட்டோன்னா பெப்பர் வந்து நம்ம காரத்துக்காக போடுறோம். பெப்பர் போட்டோன்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு லைட்டாக கொதி வரும். கொதி வந்தோடனே நல்லா கலரி விட்டுங்க. இறக்குறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஒரு திக்காக கொஞ்சம் தேவைப்படுதுன்னா அரிசி மாவு வீட்டில் இருக்கும். அந்த அரிசி மாவு எடுத்து போட்டிங்கன்னா இன்னும் நல்லா வந்து திக்காக ஒரு இதுவாக வரும். எங்களுக்கு தண்ணியாக இருந்தால் போதுன்ட்டு நாங்கள் அரிசி மாவு சேர்க்கறது இல்லை. இது வந்து தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நாங்கள் ஃபீல் பண்ணனால அரிசி மாவு போடல. உங்களுக்கு திக்காக ஒரு நல்லா கிரேவி நல்லா கிரேவியாக வரணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதி வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கிரேவியாக நல்லா ஒரு தொக்கு மாதிரி நல்லா வரும். எங்களுக்கு வந்து இது போதும்ன்ட்டு விட்டோம். இது வந்து நல்லா கொதி வந்துடுச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா அந்த நுரெல்லாம் தெரியும் உங்களுக்கு. அந்த கொதிக்கும் போதே அந்த வாசனை இதுவும் தெரியும். நல்லா ஒரு வேறு லெவலுக்கு வந்து டேஸ்ட் இருக்கும். நீங்களும் வீட்டில் பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டான ஃபுட் இல்லை. மறக்காமல் வந்து பண்ணிவிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நாங்கள் இன்றைக்கி முட்டை தோசைத்தோட சைடிஷோடு வச்சுருக்கோம். இது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. சாப்பிடும்போதே நல்லா ருசியாக இருந்தது. இது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை subcribe பண்ணுங்கள். Thank you.